செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே அடகு நகைக்கடையின் சுவற்றில் ஓட்டை போட்டு 62 சவரன் தங்க நகை மற்றும் 5 கிலோ வெள்ளி கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் சாலையில் பாண்டூர் எனும் பகுதியில் உள்ள குளிர்பான கடையின் கல்லாப்பெட்டியில் இருந்த 1,50,000 ரூபாயை கொள்ளையடித்த திருடர்கள் அந்த கடையின் பக்கவாட்டு சுவரை உடைத்து அடகு நகைக்கடைக்குள் நுழைந்து இந்த துணிகர கொள்ளையில் ஈடுபட்டுள்ளனர்.
நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு மீண்டும் படகு சேவை தொடங்கவுள்ளது. கடந்த ஆண்டு புயல் மற்றும் பருவமழை காரணமாக படகு சேவை தொடங்கிய சில நாட்களிலேயே நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் வரும் 16ஆம் தேதி முதல் நாகையிலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு மீண்டும் படகு போக்குவரத்து சேவையை தொடங்க இருப்பதாக தனியார் கப்பல் நிர்வாகம் அறிவித்துள்ளது. கீழ்த்தளத்தில் உள்ள இருக்கைக்கு 5000 ரூபாயும் மேல்தளத்தில் உள்ள சிறப்பு வகுப்பிற்கு 7500 ரூபாயும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.